ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு திருவெம்பாவை பாடல் பதினொன்று பொருள் விளக்கம் பார்க்கலாம். மொய்யார்த்தடம் பொய்கை புக்கு புகேர் என்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியெடுப்போம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடைந்த மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டில் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்த்தெழுதோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். பொருள்: சிவபெருமானே, உன்னை அடியவர்களான நாங்கள் வண்டுகள் மொய்க்கும் மலர்களைக் கொண்ட குளத்தில் முகேர் என்ன சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து நீந்தியபடியே உன் திருவடிகளை எண்ணி பாடினோம். வழி வழியாக இந்த பாவை நோன்பை நிறைவேற்றி வருவதை நீ அறிவாய். சிவந்த நெருப்பை போன்றவனே, உடலெங்கும் சிறுநீர் அணிந்தவனே, செல்வத்தின் அதிபதியே, சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியின் மணாளனே, ஐயனே, நீ இந்த உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நம்மை உடையுமோ அவை அனைத்தையும் அடைந்து விட்ட உணர்வு உன்னை பாடினாலே எங்களுக்கு கிடைத்து விடுகிறது. இந்த பேரின்ப நிலை மறைந்து விடாமல் என்றும் நிலைத்திருக்க அருள் செய்வாயாக. விளக்கம்: உலகத்தில் எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகிறாள். யானையையும் சிலந்தியையும் பறவைகளையும் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்ட தகவல்களை நாம் பாடுகிறோம். ஆனால் மனிதனுக்கு மட்டுமே அவனை பாடும் வகையில் வாயை தந்து இருக்கிறாள். பேச திறனளித்திருந்தாலும் மனசுக்குள் படிக்கும் திறனை தந்து இருக்கிறாள். எனவே கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும் உண்ணும் முன்பும் உறங்கும் முன்பும் நமசிவாய நமசிவாய என்ற அவன் திருநாமம் சொல்லி பிறப்பற்ற நிலையடைய வேண்டும் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நாளை திருவெம்பாவை பனிரெண்டில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.